நேற்று இரவு இதே கால்கரை பகுதியில் தான் ஆய்வு பணி செஞ்சேன். ரொம்ப இருட்டாயிட்டு 7:30 7:45 வரைக்கும் இங்கே ஆய்வு பணி செஞ்சேன். அது விடுபட்ட பகுதிகளை இன்று காலையில் மீண்டும் ஆய்வு பண்ணி தொடங்குது. கிழக்கு உள்ள பகுதியில், வடக்கிருந்து கிழக்கு உள்ள பகுதியில் தெற்கு இருந்து வடக்கு நோக்கி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 300 மீட்டர் ஆழம். அது கிணறு, கிணத்துக்கு கிழக்க இங்கே ஏற்கனவே 2 போர் போட்டிருக்காங்க இந்த பகுதியில். இது வடக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. அந்த முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். அது 100 மீட்டர் ஆழத்துக்குள்ள கொஞ்சம் சுமாரான ஒரு அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் 15 மீட்டரில் ஒரு 60-70 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு வாட்டர் பாடி இருக்குது. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். அது 100 மீட்ரு ஆழத்தில், அதாவது 350 அடிக்கு உள்ள ஒரு வாட்டர் பாடி, ரொம்ப சுமாரான ஒரு வாட்டர் பாடி இருக்குது. ஸோ இங்கே இது வரைக்கும் பார்த்ததில் 350 அடி ஆழத்துக்கு கீழே போர்வெல் போட தகுதி இல்லாத இடம்னு சொல்லுது இந்த ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
போகிற அப்படி வெடி போட்டால்
வெடி வந்து 80 அடி ஆழத்துலேருந்து 250 அடி ஆழத்துக்குள்ளே 20-20 அடி கேப்பில் வெடி வைக்கணும். அது லைசன்ஸ்டு ஹோல்டரை வச்சு வெடி வைங்க, என்ன அனுமதி இருக்கணும் அவங்களுக்கு.
80 அடியிலேருந்து.
இது வடக்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு, 300 மீட்டர் ஆழம். ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், அது வந்து 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக்கு காணப்படுது. ரெண்டாவது ஸ்கேனில் ஜஸ்ட்டு ஒரு 70 மீட்டர் ஆழம் தான் அதிகப்படி. அதே வருஷத்தில் தான் அவங்க 950 அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. மேல் 200 250 அடிக்குள்ளே வந்த ஒரு கசிவு மட்டும்தான் அதில். கீழே கண்டிப்பாக எதுவுமே பிரேக் ஆகிருக்காது. இது வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேனு, 300 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவுமே இல்லை. ஒரு அரை. இது ஐந்தாவது ஸ்கேனு. இதில் நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு நீண்ட பாறை வெடிப்பு காணப்படுது. ஆனால் தண்ணீர் அளவு இப்போதைக்கு சுமாராக இருக்குது. அந்த பாறை வெடிப்பு வந்து ரொம்ப நீளமான வெடிப்பு, 350 அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது அது.
நேற்று 12 ஸ்கேன் வரைக்கும் பார்த்த இடம் அந்த இடம். இன்றைக்கி 5 ஸ்கேனு கிழக்கு ஓரத்தில் பார்த்துருக்கோம். இப்போ வேற ஒரு பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இதுன்னா பார்க்கணுன்னா அப்படி சேர்த்து பார்ப்போம். அப்புறம் சத்தம் கட்டாமல் இருந்துட்டு.
இது வயல் இடம், குளத்தடி வயல். இது 18வது ஸ்கேனு. 17வது ஸ்கேனில் மேலே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 160 மீட்டருக்குள்ளே ஒரு நல்ல பிரேக்கு காணப்படுது. அங்கே கிழக்கு ஓரத்தில் பார்த்த 17வது ஸ்கேனில்.
கண்டிப்பாக தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமாம், 18வது ஸ்கேனில் 26.75 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மீதி ஃபுல்லாக பாறை, மற்ற ஏரியா ஃபுல்லாக கடுமையான பாறைக்கு இடையில இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது 19வது ஸ்கேனு, குளத்தடி வயல். 18வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அது 100 மீட்டர் ஆழத்தில் எல்லாம் சுற்றி நல்ல கடின பாறை, அதுக்கு இடையில ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. கிணறு பாறை அமைப்பு எப்படி இருக்குது? அந்த கிணத்தோட இது எப்படி இருக்குது? பாறை தானே, கடின பாறை தானே.
அதாவது கட்ட பாறை இருக்கு பார்த்தியா, இல்லை இருக்குல்ல, இங்கே கிடையாது.
சைடு போர் போட்டிருக்கீல்ல, அந்த கிணத்தோட இது கடினம் தானே.
ஆமாம், அதை விட இது கொஞ்சம் கடினம். ஆனால் சைடு போர் வச்சுருக்கீங்களா? அப்படியே நெட்டு போர் கீழே இருந்து நீங்கள் தண்ணி மேலே மேலே வந்துட்டு
19வது ஸ்கேனில், அதாவது இன்றைக்கு 7வது ஸ்கேனு, சரிதானே? ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 10.5 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் 100 மீட்டரில் ஒரு பிரேக், அதான் இருக்கிற இப்போ நல்ல பிரேக்கு. அதுக்கு கீழே 200 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது. மேலே கீழேயுமே 2 பிரேக்கு இருக்குது. கீழே உள்ள பிரேக்கு ஆல்மோஸ்ட்டு ட்ரையாக இருக்குது. ஆனால் அது ஒரு வெடிப்பு தான். மேலே 100 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது.
மொத்தம் 6 இடம்.
இது மொத்தத்தில் 20வது ஸ்கேனு. இன்றைக்கி வந்து இது 8வது ஸ்கேனு. இது வேறு ஒரு பகுதி. ஏறக்குறைய இங்கே கோரி இருக்குது. இந்த கோரி பக்கத்தில் வந்துட்டோம்.
ஒரே அந்த ஒரு கூட்டம் மட்டும் தானா?
இது குளத்தடி வயல். இங்கே ஒரு கிணறு கிடக்கு, அங்கே ஒரு கிணறு, இதில் ஒரு கிணறு. இங்கே எதுவுமே போர்வெல் போடல அவங்க.
19வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டரில் ஒன்று, 200 மீட்டருக்குள்ளே ஒன்று, ரெண்டு பிரேக்கு மேலே எங்கேயுமா இருக்குது. மேலே உள்ள பிரேக் நல்லாயிருக்கு, கீழே உள்ள பிரேக்கு ஏறக்குறைய எம்டியாக இருக்குது. ஆனால் ஒரு 660 அடி 700 அடி ஆழம் போடணும். அந்த 20வது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று 11.5 மீட்டரில், இன்னும் 27 மீட்டரில். வெறும் 70 மீட்டருக்கு ஆழத்துக்குள்ளே. இது வந்து அநேகமாக 70 அடிக்குள்ளே கூட இருக்கலாம். 70 அடியிலேருந்து அதிகப்படி 70 மீட்டர் தான். பக்கத்துலேயே கோரி இருக்குது. இங்கே எல்லாம் மேல் கசிவாக இருக்க தான் வாய்ப்பு. இது 21வது ஸ்கேன். இன்றைக்கி 21வது ஸ்கேன். 20வது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 70 மீட்டர் ஆழத்துக்குள்ளே நீண்ட பிரேக்கு காணப்படுது. அந்த ரெண்டில் ஏதாவது பெஸ்ட்டு ஒரு இடத்த 250 அடி ஆழம் மட்டும் போடுறோம். இந்த 21வது ஸ்கேன் நல்லா எதுவும் அடையாளம் வரல, மேல் கசிவு மட்டும்தான். ஆழமாக போர்வெல் போட இந்த இடம்லாம் தகுதி இல்லை. கால்கரை இன்றைக்கி காலையில் பார்த்த கால்கரை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் ஒரு இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம். இதுலேயும் மேல் ஊற்று ஒரு இடம் அடையாளம். இது மூணாவது ஸ்கேனு அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. பாறைப்பளவு. இது நல்ல ஒரு ரிப்போர்ட்டு. இதில் நல்ல அடையாளம். இதை போர்வெல் போட பரிந்துரை. இதில் அடையாளம் இல்லை. அடையாளம் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதில் மேலங்கிலையுமே ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதில் அடையாளம் இல்லை. கடைசி ஸ்கேன். இன்று இரண்டாவதாக ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்க இடம் நாகர்கோவில் புத்தேரி. இதெல்லாம் புத்தேரியா?
ஆமாம் சார்.
புத்தேரி பகுதி. இதெல்லாம் நன்சை பூமி, ஏன்னா ஆயக்கட்டு லேண்டு எல்லாம் ரெசிடென்சியல் பிளாட்டாக மாறிட்டு வருது. அது புத்தேரி குளம். புத்தேரி குளத்துலேருந்து ஏறக்குறைய 1 கிலோமீட்ரு கிழக்க புத்தேரி பாலம்.
சரி பாலம்.
இங்கே 2 போர் போட்டிருக்கீங்க. வட 3, அது வடகிழக்கு மலையிலே தானே? அது சொல்லலை,
1 2 3.
வரிசையாக இருக்கா? ஸோ வடகிழக்கு மூலங்கிற ஒரே காரணத்துக்காக வரிசையாக 3 போர் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் டெப்த்து 800 அடி.
800.
சொல்லுங்கள்.
300, 300 அடி.
இன்னொன்று 200ண்ணே.
200.
200, 300, 800 அடி அப்படிங்கிறதுல 3 போர் அந்த வடகிழக்கு ஈசான மூலை கணக்கு பண்ணி போட்டிருக்காங்க.
இது சார்னகிட் ஏரியா, முழு மெட்டல் ராக்கு தான் கீழே இருக்கும். மேலே 80 அடி வரைக்கும் எஸ்டிஆர், அந்த டிஎம்ஆர், அந்த அதாவது சிதைவு பாறையில் வரக்கூடிய தண்ணியாக இருக்கும் இந்த ஏரியாவில். மேலே தண்ணி வரும், ஆனால் கீழே ஹார்ட் ராக்கு பிரேக் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அந்த ஏரியா. கேசிங் பைப் எத்தனை அடி ஆழம் இறக்குனீங்க? Casing pipe, outer pipe, outer casing
Outer வந்து 7 இன்ச்.
எத்தனை அடி ஆழம் இறக்குனீங்க?
அது 200 அடி.
200 அடி இறக்குனீங்க பிரதர்?
800 அடிக்கு வந்து
பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்து 80 அடி இறக்குனாலே போதும். 70 அடி 80 அடி. இங்கே ஆக்சுவலாக எத்தனை அடி இறக்குனீங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே நாகர்கோவில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்
ஃபுல் டெப்த்துக்கு இறக்கிடுவாங்க.
ம் ம்
இந்த இருக்கலாம் இந்த கருங்கல் இதுதான் கீழே இருக்கும் இந்த ஏரியாவில்.
ம்
இந்த கல் இந்த கட்டி வச்சிருக்கேல்ல, இந்த பாறை தான் கீழே இருக்கும்.
ம் ம்
இங்கே இந்த இடத்துல 3 போர்வெல் போட்டிருக்காங்க. 3 போர்வெலுமே மேலே வந்து கொஞ்சம் ஈரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போர் மட்டும் 800 அடி ஆழம், 300 200 அடி ஆழங்கன்னு போர் போட்டிருக்காங்க. இந்த வடகிழக்கு ஈசானிய மூலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம வடகிழக்கையும் வடமேற்கையும் அணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணியாச்சு. அதில் ஏறக்குறைய எந்த எத்தனாவது மீட்டர்லாம் அங்கே அடையாளம் வச்சோமோ அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் 32வது மீட்டரில். அது வந்து 70 அடி 80 அடிக்கு கீழே ஃபுல்லாக இம்பெர்வியஸ் ஹார்ட் ராக். அதுக்குள்ளே மேலே 70 80 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு மட்டும்தான், அது கீழே எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த கசிவு கூட இங்கே ரொம்ப குறைவு இந்த 3 பொருளையுமே. அந்த பாயிண்ட்டு தேர்வான பாயிண்ட்டு வடமேற்கு மூலையில் வருது. இப்போது இந்த வடகிழக்கு மூலையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி 2 ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வடக்கிருந்து தெற்க நோக்கி, அதாவது வடகிழக்கு மூலை எல்லைக்குள்ளேயே இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. டிஸ்டன்ஸு 14 மீட்ரு, 125 மீட்டர் அளவு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில், அதாவது இந்த வடகிழக்கு மூலையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி 14 மீட்டர் ஸ்கேன் பண்ணதில்லை. 14 மீட்டர் டிஸ்டன்ஸு 125 மீட்டர் இது டெப்த்து ஸ்கேன் பண்ணதில்லை. இங்கே 11:20ங்கிற இதில் அடையாளம் வந்திருக்கு. மேலூத்து தான் எல்லாம் 80 மீட்டருன்னு காமிக்க ரிப்போர்ட்டு. ஆனால் 80 அடிக்குள்ளே உள்ள ஈல்டு தான் இது. 40 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே உள்ள ஈல்டு தான். நீங்கள் ரொம்ப டெப்த்து போக வேண்டாம் அந்த ஏரியாவில், 200 அடி போதும்.
ம்.
ஆமாம்.
அகெயின் வடகிழக்கு மூலையில் இது மூணாவது ஸ்கேன். 120 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதிகப்படி 80 அடி ஆழம், 40 அடியிலிருந்து 80 அடி ஆழத்துக்கு வரக்கூடிய அந்த வாட்டர் பாடி தான். இங்கே வந்து நீர்கோள் பாறை, அதாவது வாட்டர் பேரிங் ஃபார்மேஷன் 80 அடி ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. ரிப்போர்ட்டில் வந்து 80 மீட்டர்னு வரும். ஆனால் இங்கே 80 மீட்டர் கிடையாது, 80 அடி ஆழம் தான் மேக்ஸிமம். இங்கே அதிகப்படியான ஆழம்னா 260 அடி ஆழம் தான் அதிகப்படியான ஆழம். இது நான்காவது ஸ்கேன் நடந்துருக்கு. அதே வடகிழக்கு மூலையில். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது வந்து எல்லாம் 80 அடிக்குள்ளே தான். அதே மாதிரி மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது 80 அடிக்குள்ளே. ரெண்டுக்கு நடுமத்தில் இப்போ நாலாவது ஸ்கேன் பார்த்துட்டு இருக்கோம்.
வடகிழக்கு மூலையில் தான் போர்வெல் அமைந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் ஏற்கனவே 3 போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் அதை வடகிழக்கு மூலையிலேயே திரும்ப திரும்ப இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நாகர்கோயில் புத்தேரி பகுதி, புத்தேரி
இது நாலாவது ஸ்கேனு.
டேங்குக்கு நேராக கிழக்கு இருக்கும். இது வயல்வெளி, நன்சை பூமி, நாயக்கன் லேண்ட்.
இது வடகிழக்கு வடமேற்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன், இடம் அடையாளம் இல்லை. இது வடகிழக்கு மூலையை மட்டும் குறி வச்சு பார்த்த ரெண்டாவது ஸ்கேன், ஒரு சுமாரான இடம், சீபேஜ் வாட்டர் தான். இது மூணாவது ஸ்கேன், அது சீபேஜ் வாட்டர் தான். இதில் ஓரளவுக்கு சுமாரான ஒரு ஊற்று இருக்குது. இது வடகிழக்கு மூலையில் தான் அமைஞ்சிருக்கு. இன்று மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் உவரி. இங்கேயும் ஏற்கனவே 5 போர்வெல் போட்டிருக்காங்க.
வீடியோ எடுக்கலாம்ல?
ஆ, எடுங்க எடுங்க.
ம். மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
மொத்தம் 5 போர் போட்டிருக்கோம்.
5 போர் எல்லாம் இந்த லைன்லேயே போட்டிருக்கீங்க.
ஆ, இந்த இப்படி என்னாக்கில் இதில் 1
ஆ சரி. அதிகப்படி ஆழம்
இதில் போட்டாலும் 180 அடி போட்டுட்டேன்.
ஆ
ரெண்டுமே 180 அடி 180 அடி போட்டுட்டேன்.
பைப் எத்தனை இறக்கிறீங்க?
பைப்பு ஃபஸ்ட்டில் போட்டதுக்கு வந்து 160 அடி அவுட்ரு இறக்கிருக்கு.
அவுட்டர் இறக்கிட்டீங்க.
ஆமாம்.
ம்
இது வந்து பெருசாக தண்ணி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, ஒத்துச்சு.
ம்
பிறகு அது 100 அடி அவுட்ரு வச்சுருக்கு. அப்போனா தண்ணி பெரிய அளவில் இல்லை, அரை இன்ச்சு தண்ணி கூட வர முடியாது.
ம் ம்
இதில் ஒரு போர் போட்டோம் ஞாயிற்றுக்கிழமை, அதுலேயும் நல்லா தண்ணி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னு போட்டிருந்தேன்.
ம்
அதில் போட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போனாங்க, தண்ணி ஒரு கசிவு கூட வரல. சாக்கடையாக வந்து கொஞ்சம் சாக்கடை வந்துச்சு. பிறகு வண்டி எடுத்து போகிறதுக்குள்ள இங்கே போகிற பார்த்தா முங்கி போச்சு.
ம்.
எல்லாம் கம்பு, தேங்காய், செயின் அந்த மாதிரி தானே.
ஆ ஆமாம்.
விஞ்ஞான முறைப்படி பார்க்கல.
விஞ்ஞானம்.
இப்போ வந்து இது அதிகப்படி 400 அடி பார்க்க ஸ்கேன் பண்ணுது.
ஆ
நமக்கு இங்கே ரொம்ப ஆழம் போனால் உப்பு தண்ணி வந்துடக்கூடாது.
ஆ
400 அடிக்குள்ளே எங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறது ரிசல்ட் இப்போ தெரியும்.
ஆ
அங்கே தண்ணி இருக்குன்னு சொன்ன இடத்துல நீங்கள் போட்டால் போதும், மற்றபடி நீங்கள் போட வேண்டாம்.
ஆ ஆ.
இது வந்து எந்த பஞ்சாயத்தில் வருது?
இது வந்து உவரி பஞ்சாயத்து.
உவரி பஞ்சாயத்து.
ஆமாம்.
சரி. இவங்க இந்த 3 3.5 ஏக்கர் இடத்துல ஏறக்குறைய 4 5 போகிற தம்பி 5 போர் போட்டிருக்காங்க.
ஆ 5 போர். ம். 5 போர் போட்ட போரே ப்ரெஸ்ஸிங் 2 வாட்டி பண்ணியிருக்கேன். தண்ணி
ஃப்ளஷிங் பண்ணியிருக்கீங்க. இந்த மரங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி.
வந்து பழைய போர் ஒரு நிமிஷம் ஓடும். 5 HP மட்டும் ஒரு நிமிஷம்.
ஓ சரி சரி.
இந்த பொருளில் ஒரு அரை இன்ச்சு விட்டால் கூட ஒரு நிமிஷம் அப்படியே உப்பேத்திட்டு இருக்கு.
ஆ ஓப்பேத்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஆரம்பத்தில் வந்து இங்கே 100 அடிக்கு மேலே போரே போட முடியாது.
ஆனால்
உங்கள் உவரி ரோட்டில் வரிசையாக நாங்கள் வாட்டர் போர்டு போர் போட்டிருப்போம்.
ஆ
100 அடிக்கெல்லாம் போர் போட முடியாது, அவ்வளோ தண்ணி வரும் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆ
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த ஏரியாவில் ஒரே நிலத்தடி ஆறு மாதிரி ஓடக்கூடியது நம்ம புதூர் இருக்குல்ல, கரைச்சத்து புதூர் உவரி, அந்த இடுகாடு, அந்த ரோடு வந்து இங்கே முதுமுத்தாமல்லி ரோட்டில் வந்து சேருது பாருங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்மா.
அந்த ரோடு நெடுக 300 அடிக்குள்ளே ஒரு 3 இன்ச்சு தண்ணி வந்துடும்.
3 ஜன்னு வந்துடும்.
ஆமாம், நெடுக அது வந்து மேற்க நோக்கி போகுது அந்த லைன்.
ஆ
அந்த லைன் ஃபுல்லாக நிலத்தடி ஆறு மாதிரி. நம்ம அது என்ன ஒரு
இந்த புதூர்
அதுக்கு அடுத்து இப்போ தானே ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்துட்டு இருந்தேன்.
அதுக்கு அடுத்தால
அந்த அது என்ன ஊருமா,
சொக்கலிங்கபுரமா?
சொக்கலிங்கபுரத்துக்கு போகிற ஆளுக்கு போட்டு பார்த்தீங்களா, 640 இல்லை தண்ணி, 640 இல்லை.
சொன்னாங்க.
ஆமாம். அந்த ஊர் பேர் என்ன, உருமங்குளம் இருக்கு இல்லையா, உருமங்குளத்துக்கு தெற்க ஒரு ஊர் இருக்குது பாருங்க, இன்னொரு ஊர் சின்ன ஊர்.
ஆமாம். திருமலாபுரமா?
உருமங்குளத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் தெற்க இருக்கும். அந்த ஊர் வழியாக அந்த லைன் போகுது தம்பி.
அந்த குளம் அந்த லோடு முடவங்குளம்.
முடவங்குளம் குளத்து வழியாக அப்படியே போகுது மேற்க நோக்கி. அது கிழக்கு நோக்கி இங்கே வரும். நம்ம இடத்துக்கு வடக்கு, இங்கே வடக்கு எப்படி ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி வரும்னு நினைக்கிறேன்.
ஆ
அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு.
ஆறு.
இந்த ஆயங்குளம் படுகையில் உள்ள தண்ணி காணாமல் போகுதே, அது வந்து இந்த லைனில் தான் சேரும் போல் படுது எனக்கு.
ஆமாம். இப்போ
ஏன்னா இந்த ஏரியாவில் நிலத்தடி ஆறுங்கிறது அது ஒன்று தான்.
ம்
இங்கே 3 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணி வந்துடும்.
வந்துடும். அதில் எப்போ எவ்வளோ பெரிய
ஆமாம். வாட்டர் போர்டு போர் முதுமுத்தார் மொழி, ஆனைக்கொடி, இந்த ஊர்களுக்கு ஃபுல்லாக இந்த ரோட்டை பிடிச்சி தான் போர் போட்டிருப்பேன்.
ஆ ஆ
மற்ற எங்கேயுமே அவ்வளோ தண்ணி கிடையாது. 400 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும், பொத்துரும்.
அப்புறம்
நீங்கள் பழைய மாதிரி அந்த 100 அடி 150 அடியோட போட்டு போட்டு நிப்பாட்டுறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. இங்கே வேறு யாராவது இந்த லைனில் ஆழமாக போர் போட்டிருக்காங்களா?
நம்ம 300 ஆழமாக யாரும் போடல. இதெல்லாம் பக்கத்தில் 120 தான் போட்டிருக்காங்க.
ஆ
போகிறவங்க தண்ணி இல்லைன்னாங்க. நல்ல தண்ணி தான், ஒரு பெரிய ஓடமாக.
சரி, யாருக்காவது 200 அடிக்குள்ளே போர் நல்லா ஒத்தாமல் ஓடிக்கிட்டு இருக்கா இப்போ இன்றைக்கி நிலமையில?
இங்கே யாரும் அப்படி போடல.
போடலை.
இந்த லைன் இந்த இருக்கலாம் அப்படி அந்த சரௌண்டிங்
ம் ம்
இந்த மாதிரி இருக்கு. அந்த கொல்லா மரத்துக்கு அடுத்தால
போடுதா?
100 120 அடி தான் வத்தாமல் 5 இன்ச்சு மட்டும் வருது.
கரெக்டாக டேரக்ஷன் சொல்லுங்கள்.
இந்த இருக்கலாம் இந்த மரத்துக்கு அடுத்தால இப்படி போகுது.
அந்த சரம் அங்கிட்டு விளையிறோன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படி அப்படி இந்த
அப்பப்போ அங்கே மாதிரி போயிடும். இது ரெண்டாவது ஸ்கேன். அவங்க இடத்துல தெற்கிருந்து முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வெறும் 60 மீட்டருக்குள்ளே ஒரு வாட்டர் பாடி இருக்குது, சுமாரான வாட்டர் பாடி. அந்த விடுபட்ட 40 மீட்டருக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு தான். இங்கே வந்து 200 அடி வரைக்கும் போர் போடணும். எப்படி போர் போடணும்? பெர்குஷன், அதாவது கை போர்வெல், தூக்கி தூக்கி போடுற கை போர்வெல் வச்சு போடணும். நல்லா அகலமாக போர்வெல் போட்டு ஒரு குறைவான அவுட்ரு பைப்பு, ஸ்லாட்டர் கண் அவுட்டர்னு சொல்கிற அந்த பைப்பை ஃபுல்லாக இறக்கி சுற்றி வர கூழாங்கல் போட்டு ஃபில்ட்ரு பண்ணணும். சும்மா சாதாரண ஹார்ட் ராக் இருக்க வச்சு போட்டிங்கன்னா அவங்க அறுத்து விட்டு இறக்குவாங்க, அது ஒன்றும் பிரயோஜனப்படாது. இங்கே முன்னாடிலாம் நாங்கள் கேலிக்ஸ் போர்னு சொல்லக்கூடிய வண்டி கேலிக்ஸ் இன்ஜின் வச்சு தான் போர்வெல் போடுவோம். இப்போ அந்த கேலிக்ஸ் போர்வெல் எங்கேயுமே போடுற மாதிரி தெரியல. எல்லாமே ஹார்ட் ராக் இருக்க வச்சு போர்வெல் போட்டு ஃபுல் லென்த்துக்கும் அவுட்ரு விப்பு அறுத்து மட்டும் விட்டு விட்டு கதையை முடிச்சிருந்தாங்க. அது கொஞ்ச நாள் ஓடும், அதுக்கப்புறம் நின்று போயிடும். கேலிக்ஸ் போர் இங்கே பக்கத்தில் வந்து உடன்குடி ஏரியாவில் உண்டு.
ம்
அவங்கள காண்டாக்ட் பண்ணி போர்வெல் போடலாம். 200 அடி ஆழம் தாராளமாக.
அவங்க நம்பர் இருக்கா?
நம்பர் இருக்குது, தாரேன். அவர் பேர் தேவராஜனுங்கிறவர். என்ன வாட்டர் போர்டுக்குள்ளே அவர் தான் போர் போட்டுட்டு இருந்தார்.
ம்
ரொம்ப வயசாக இருக்கும். ஆனால் எப்படியா யாரையாவது வச்சு அவர் அந்த வேலையை பார்ப்பார்.
ம்
விசாரித்து பாருங்கள். 200 அடி கண்டிப்பாக போடணும்.
ஆ
12 இன்ச்சு டயா பெரிய ஓட்டையாக போட்டு 6 இன்ச்சுக்கு பைப் இறக்கணும். 7 இன்ச்சு பைப்பு, கண் அவுட்ரு பைப்பு. மேலே 40 அடி 60 அடி மட்டும் ப்ளைன் பைப்பு, அதுக்கு கீழே கண் அவுட்ரு பைப்பு, சுற்றி வர கூழாங்கல் போடணும்.
ஆ ம்
அது பாட்டு லைஃப் லாங்காக கிடக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, 200 அடி அவுட்ரு பைப்பு இறக்குவான், கீழே மட்டும் அறுத்து விடுவான்.
அப்படி இந்த அறுத்து
அது என்ன பிரயோஜனம்?
அப்படி தான் செய்கிறாங்க. அப்படியே செஞ்சு அது இந்த போருமே லைட்டாக இது பண்ணிட்டாங்க.
பிரயோஜனமே இல்லை.
அந்த அவுட்டர் இருக்க இல்லை உள்ள.
போர்வெல் போடும் போதே இங்கே தண்ணி எப்படி இருந்துச்சு? இதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க, இது எத்தனை அடி ஆழம்?
இது 120 அடி தான் போட்டேன்.
சரி, ஃபுல்லாக பைப் இறக்கணும்ல, தண்ணி வந்துச்சா?
முக்கிட்டேன், தண்ணி இல்லைன்ட்டு முக்கிட்டேன். அது இந்த போருக்கு இந்த போருக்கு கனெக்ஷன் வந்துட்டுல ஓடாது, முக்கிட்டேன்.
முன்னூ கனெக்ஷன் ஆகிட்டுனா போர் ஓடாது.
அப்புறம் இந்த போர் 180 அடி போட்டிருக்கேன்.
ம் ம் ஓடுதா?
180 அடி போட்டு 160 அடி அவுட்ரு. இதான் ஒரு நிமிஷம் ஓடிட்டுருக்கு.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்.
இப்போ இதில் எத்தனை போர் கிடக்கு இந்த ஈசான மூலைன்னு சொல்லி?
ஈசான மூலையில் 3 போர் கிடக்கு. 1 2 3 கிடக்கு.
ம்.
அப்புறம் நம்ம
எல்லாம் உங்கள் இடத்துக்கு இது வடகிழக்கு மூலை, ஈசான மூலை. இதில் தண்ணி கண்டிப்பாக இருக்கணும்னு என்ன அவசியம்? நீங்களாக பேர் வச்சுக்கிட்டீங்க இதுக்கு ஈசான மூலைன்னு.
அப்படி தான் அவன் வந்து.
இதையே இன்னும் ரெண்டு பிரிவாக பிரித்தா உங்கள் ஈசான மூலை வேறு எங்கேயோ போயிடும். அப்படி தானே தம்பி?
கண்டிப்பாக.
ஆ. முதல்ல தண்ணி இருக்கா இல்லையா? தண்ணி இருந்தால் அதை என்ன முறையில் எடுக்கணும், எப்படிப்பட்ட அதை போர் போடணுமா கிணறு வெட்டணுமா, தெள்ள தெளிவாக தெளிஞ்சு அறிஞ்சிக்கிட்டு போர் போடுங்க, செயல்படுங்க. சும்மா போகிற இடம் ஃபுல்லாக ஈசான மூலையில் தான் போர் போட்டிருக்காங்க.
ம். ஆமாம், எல்லாம் அப்படிதான்.
எல்லா பக்கமும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்ய, நம்ம மூளையில் ஆழமாக பதிஞ்சு போச்சு, வடகிழக்கு மூலையில் தான் போர் போடணும்னு.
யாரை கேட்டாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த போரில் தண்ணி போட்டுட்டு நான் வத்தாமல் ஓடும் வத்தாமல் ஓடும்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமாம். ம். என்ன வத்தாமல் ஓடும்?
ஆசையில்
மழை பெஞ்சால் எங்கே எல்லா பக்கமும் தண்ணி வரும் தம்பி.
ஆ
கீழே கருங்கல் பாறை இல்லாத இடம் ஃபுல்லாக நல்லா மழை பெய்கிற இடத்துல தண்ணி பொத்துரும். இங்கெல்லாம் மழை தான் பெய்யணும். இங்கே என்ன மாதிரி ஆளுகளுக்கு இங்கே வேலையே கிடையாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி இந்த மண் உள் வாங்கி வச்சுக்கிடும், அதுக்கப்புறம் கொடுக்கும். மழை தானே பெய்ய மாட்டேங்குது இந்த ஏரியாவில்.
ஆ ஆமாம்.
நான் சொல்கிறேன், நான் 35 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போர் போடும்போது 100 அடிக்கல போர் போட முடியாது.
போட முடியாது. என்ன? ம்.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே 36 அந்த அது ஒரு இடம். அப்புறம் அதுக்குன்னே போட்டிருக்காரு. அதான் ஏதோ ஒரு நிமிஷத்துக்கு ஏதோ கொஞ்சம் ஓடுதுங்காரு, ஒரு நிமிஷம் போல் ஓடுதுங்காரு. இது ஒரு இடம், இந்த சிரட்டை. ஸோ அதுக்கு நேராக போர் இருக்கிறதுனால அது வேண்டாம். இதுவும் பக்கத்தில் தான் இருக்குது, போர் பக்கத்தில். அந்த முதல்ல ஸ்கேனில் பக்கத்தில் போகிறது இல்லைல்ல, அதை தான் போட்டு பார்க்கணும்.
ஆ இல்லை.
ஏன்னா பக்கத்தில் போகிறே இல்லை பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு போடணும்.
ம். இல்லை. ஆ.
தேவைப்பட்டால் தான் இங்கே வரணும்.
ம்.
இந்த ரெண்டு ஸ்கேன்லேயும் இந்த ரெண்டு இடத்த தவிர வேறு வாய்ப்பு இல்லை தம்பி.
வாய்ப்பு
அதிகப்படி 200 அடி, அது கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. நீங்கள் தண்ணி வந்து 200 அடி கீழே கிடக்கு, நீங்கள் மேலேயே நிப்பாட்டிருக்கீங்க, கசிவு தண்ணியில் தான் நிப்பாட்டிருக்கீங்க.
200. ஆ நிப்பாடு. ஆ கசிவு தண்ணி நிப்பாட்டிருக்கோம்.
200 அடி வரைக்கும் போடுங்க. கேலிக்ஸ் போர், கேலிக்ஸ் போர் போடுங்க, இல்லைன்னா கை போர். 200 அடி ஆழம் போடணும். கை போருடைய ஆங்கில வார்த்தை தான் பெர்குஷன் போர். அது மிஷினில் போடுறது.
ம் ம்
பெர்குஷனுக்கு வச்சு போர் போட்டால் சூப்பர் சக்ஸஸ் தான் அது. கண் அவுட்டர் பைப் இறக்கி ஃபுல்லாக குளங்களை இறக்குங்க.
ம்.
ஒரு 3.5 ஏக்கர் இடத்துக்கு இந்த ரெண்டு ஸ்கேனே போதும். உங்கள்கிட்ட அவர் மேற்கையும் இதே மாதிரி தான் இருக்கும். அங்கே போர்வெல் போடுறதுக்கு தேவையில்லை, அங்கே பார்க்கணும்னு தேவை கிடையாது. அதே மேற்கிருந்து கிழக்கு தான் சரம் வரும். சரி.
உவரி தேரி ஏரியா முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 60 மீட்டரில் ஒரு வாட்டர் பாடி இருக்குது, சுமாரான வாட்டர் பாடி. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுலேயே ரெண்டு ரிப்போர்ட் வந்துச்சு, ரெண்டு சுமாரான வாட்டர் பாடி வந்துச்சு. ஒரு வாட்டர் பாடிக்கு நேராக அவர் ஆல்ரெடி போர்வெல் போட்டு சுமாராக தண்ணி எடுத்துகிட்டு இருக்காரு. இவர் 200 அடியே போகலை, 200 அடியில் தான் இங்கே அந்த வாட்டர் பாடி இருக்குது. பெர்குஷன் போர், அதாவது கை போர்வெல் போட்டால் ரொம்ப நல்லது. 1 அவுட்டர் பைப்பு இறக்கணும்.